Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கேரட் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான சிம்பிளான ஒரு கூட்டு தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா நம்ம வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வழக்கம் போல் வானல் வச்சுக்கலாங்க. வானல் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மூணு பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. எண்ணெயிலே பச்சை மிளகாய் வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் துருவி எடுத்து வச்சுருக்கோங்க. இந்த மாதிரி பெரிய சைஸாக துருவி எடுத்து வச்சுருக்கோம். அதெல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கும் கேரட்டையும் மேல் தோலெல்லாம் சீவிட்டு தண்ணியில் நல்லா கழுவிட்டு தாங்க துருவி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அதேமாதிரி செஞ்சுக்கோங்க. துருவினதுக்கு அப்புறமா கழுக வேண்டாம், அதுக்கு முன்னாடியே நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் இதெல்லாம் நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. காயெல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த கூட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த காய்க்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. தூள் உப்பு சேர்த்துக்கலாம். அதுதான் சட்டுன்னு நமக்கு கரையும். உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி நம்ம எடுத்து விட்டுடலாம். காயோட நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. இப்படி கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா தூள் சேர்த்தலனாலும் நல்லா தான் இருக்கும். அது கொஞ்சம் சேர்த்துறப்போ ரொம்ப நல்லா இருக்குன்றதுனால கரம் மசாலா தூள் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இந்த மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். காய் இப்படி கலந்து விடுறப்பயே நமக்கு உருளைக்கிழங்கெல்லாம் பாதி அளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் விட்டோம்னா காயெல்லாம் நல்லா சூப்பராக வெந்து நமக்கு அழகாக கூட்டு தயாராகிருக்கும் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.